நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் 17 வண்டியா. பெரிய மாட்டிற்கு போக வர 7, சிறிய மாட்டிற்கு போக வர 5. அரண்மனை சிறுவயலா, சிவகங்கை கொட்டகுடியா, ஆறாவயலா, கோட்டையூரா, மாவிலங்காவயலா, நெற்புவப்பட்டியா, பெட்டிப்பெரும்புதூரா, கொட்டகுடியா, கடுமையான வராடா மருந்தூரா. தம்பி தம்பி இந்த பைக்காரு அப்ப வீடியோ எடுத்து மத்த பைக்கு முன்னாடி வந்துருங்க. யாரு மத்த பைக் யாரு வீடியோ பைக் முன்னாடி வா, முதல்ல சொல்லுங்க. வேணுமா அப்படிமா தம்பி இந்த கருப்பு சட்டை எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. உள்ளூர் பைக்கு மத்தால விரட்டி விடு. ஒன்றல்ல ஒன்றல்ல 17 வடிவாய். முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிக்காடு பாலு போனார். அரசர் குலத்தை சேர்ந்த பாரதி தாசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெருப்புவப்பட்டி சின்ன திருஞான மரிய திருஞானமா நெருப்புவப்பட்டி சேர்ந்த போட்டா வர்ணிகா நந்தகுமாரா அரசர் குலமா கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு.
ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூரா, சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவர் களச்சி பிரதேச சிவகங்கை கொட்டகுடியா. ஒன்றல்ல எங்களை 17 வடியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சின்ன திருஞான பெரிய திருஞான வர்ணிகா நந்தகுமார்.
நல்லா ஓட்டம் போடு, தம்பி பின்னாடி. நல்லா ஓட்டம் போடு, பின்னாடி போயிடும்.
இரண்டாவதாக பிடாரிக்காடு, மூன்றாவதாக மூன்றிற்கு இரண்டாவதாக பிடாரிக்காடு நெருப்புவப்பட்டியா திருமயமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல எங்களை தம்பி பைக் வந்துருங்க. பைக் யாருக்கு ஐயா கொல்லங்குடி பைக்கு வரட்டு மாதவ ஒன்றல்ல ஒன்றல்ல 17 வடியார். சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவர் பெரியங்குடி பேட்டைய வீரபாண்டிக்கரை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாடு 17 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்.